இன்றைய குரூப் ஃபோர் மாடல் எக்ஸாம் இனிதே நிறைவடைந்துள்ளது. தேர்வு எழுதிய மாணவ மாணவிகள் அனைவருக்குமே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது அரசு பணி போட்டித் தேர்வு மையங்களின் பயிற்சி அரசு பணி போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக மிகச் சிறப்பாக நடைபெற்ற இந்த தேர்விலே எழுதிய தேர்வு எழுதிய மாணவ மாணவிகளுக்கு இன்று அல்லது நாளை உங்களுக்கு வந்து ஆன்சர் கீ வழங்கப்படும். அதே மாதிரி வந்து நான்கு அல்லது ஐந்து நாட்கள்ல ஸ்கோர் கார்டு வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த தேர்வை வந்து சிறப்பான முறையில் நீங்க எழுதியிருக்கீங்க. வரக்கூடிய ஜூலை பன்னிரெண்டாம் தேதி TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாம் நடைபெற உள்ளது. அதற்கு இந்த தேர்வு நீங்க எழுதிய இந்த அனுபவம் மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அரசு பணி என்பது அதிகாரம். அதனால உங்க முயற்சிகளை வந்து நீங்க கைவிட்டுறாதீங்க. தொடர்ந்து நீங்க அரசு பணி போட்டித் தேர்வுகளுக்காக முயற்சி செய்யுங்கள். இதுல நிறைய இலவச பயிற்சிகளை இன்றைக்கு நம்ம ஃபீட் அசோசியேஷன் அவங்க வந்து சென்னை மக்கா மஸ்ஜித்ல அவங்களுடைய அந்த பயிற்சி நிறுவனம் இருக்கின்றது. இலவச பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து வழங்கி வர்றாங்க. அதே மாதிரி வந்து தென்காசியில பார்ட் அவங்களுமே பாத்தீங்கன்னா இலவச ஆன்லைன் TNPSC குரூப் ஃபோருக்கான இலவச ஆன்லைன் பயிற்சி வகுப்புகளுமே வழங்கி வர்றாங்க. இது எல்லாமே தேர்வு எழுதிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு வந்து ஃபீட்பேக் ஃபார்ம்ல நீங்க அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் கேட்கப்பட்டிருக்கும். அதுக்கெல்லாம் நீங்க வந்து சரியான முறையில பதிலளிச்சீங்கன்னு சொன்னா இது போன்ற இலவச பயிற்சி வகுப்புகளில் பயன்படுத்தி கொண்டு நீங்களும் சேர்ந்து அதை பயன்படுத்தி கொண்டு அரசு அதிகாரியாக ஆக வேண்டும் என்கின்ற உங்க கனவை நினைவாக்குங்கள். உங்களுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் உதவியாக நமது அரசு பணி பயிற்சி மையங்கள், போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு எல்லா வகையிலும் உதவிகரமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.